PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு SUBRA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
எந்த ஒரு இங்க இருக்க தமிழக ஊடகங்கள்ல ஒரு விஷயம் வந்து பெருசா ஒரு டிபேட்டோ பேசும் பொருளாவே நம்ம பார்க்கல. என்னன்னா நம்ம பாரதம் வந்து இப்ப ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நம்ம நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமா நம்ம வந்திருக்கோம். இது உண்மையாவே நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஃபர்ஸ்ட் இந்த நான்காவதா வரத்துக்கு முக்கியமா ஆள்கிற அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் எடுத்த முக்கிய நடவடிக்கைகள் என்னென்ன?
ஓகே, அதுக்கு முன்னாடி அனைத்து 145 கோடி மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிப்போம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஏன்னா ஒரு கடந்த ஒரு 3-4 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா உலகத்துல வந்து எல்லா நாடுகளும் ஏதாவது ஒரு அன்சர்டனிட்டியை வந்து சந்திச்சு வந்தாங்க. அதாவது அது 2020 அந்த தொடங்கி அந்த கொரோனாவாக இருக்கட்டும், அப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாரு, அப்புறம் காசா இஸ்ரேல் வாரு, அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து மற்ற நாடுகள் மேல தடைகள், இல்லை ரெசிப்ரோக்கல் டேரிஃப், அந்த ட்ரம்ப் வந்து அந்த டியூட்டி எல்லாம் ஏத்தினார் இல்லையா, இது மாதிரி நிறைய ஒரு அன்சர்டனிட்டி இருந்த இடத்துல நம்ம வந்து சத்தமே போடாம நம்ம மாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பாரதம் வந்து தலைமை அவர் மோடி அவர்களின் தலைமையில மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்டா வந்து உலக நாடுகள்கிட்ட வந்து ஒரு நட்புறவை வைத்து கொண்டு, ஆனா அதே சமயத்துல வந்து அவங்க ஏதாவது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்றால் அதற்கு கட் அண்ட் ரைட்டா வந்து அவருக்கு பதில் கொடுத்துட்டு, நமக்கு வந்து நம்ம நாடு முக்கியம், நம்ம நாட்டில் உள்ள மக்கள் முக்கியம், அவர்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது, அதற்குண்டான கொள்கைகளை வந்து நாங்க தான் முடிவெடுப்போம், நீங்க யாரும் எங்களை வந்து திணிக்க முடியாது அப்படின்னு நிறைய உலக தரத்துல வந்து நிறைய ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து அனைத்து அமைச்சர்களும், அது நிர்மலா சீதாராமன் மேடமா இருக்கட்டும், இல்ல ஜெய்சங்கரா இருக்கட்டும், அனைத்து அமைச்சர்களும் வந்து ஒருமித்த குரல்ல பேசி ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம காமிச்சிருக்கோம். அதனோட வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமா நம்ம வளர்ந்துருக்கிறோம். அதாவது ஜப்பான் வந்து $4.186 trillion எக்கானமியாக இருந்தது. நம்ம வந்து $4.187 trillion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு $0.001 trillion, அதாவது வந்து சின்னதா இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள மீறி வந்துட்டோம். $0.001 trillion தாண்டி மேல போயிட்டோம். போனதுக்கு தான் வந்து நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் என்ற மிகப்பெரிய ஒரு ரெகக்னிஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இவங்க சொல்ற மாதிரி இந்த மீடியாக்கள் கொடுத்த ரெகக்னிஷன் கிடையாது. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஏப்ரல் 2025 அவர்கள் வந்து உலகத்துல உள்ள எல்லா நாடுகளையும் எல்லா நாடுகளோட பொருளாதாரத்தை வந்து அலசி ஆராய்ந்து விட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்ல தான் நம்ம நான்காவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். நமக்கு முன்னாடி நமக்கு மேல பாத்தீங்கன்னா ஜெர்மனி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து சைனா, அதுக்கப்புறம் யுஎஸ், இவ்வளவுதான் இருக்க 3 பேர் மேல இருக்கிறாங்க. நம்ம 4வது இடத்துல இருக்கோம். ஸோ இப்போ என்ன கேட்பாங்க அப்படின்னா, இது வந்து நீங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். அதாவது இது எதன் அடிப்படையில இவ்வளோ வந்து நம்மளால சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2014க்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட நடவடிக்கைகள், பொருளாதாரத்தை வந்து எதெல்லாம் வந்து சீரமைக்குமோ சீரழித்து கொண்டிருந்த இது கொள்கைகளை வந்து மாற்றி அமைத்து விட்டு சீரமைப்பதற்கு வந்து பயங்கர தில்லா எடுத்த முடிவுகள் தான் இதுக்கு காரணம் பார்ப்பேன் நான். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த டிமானிட்டைசேஷன், இந்த நவம்பர் 2016 வந்து டிமானிட்டைசேஷன் வந்தது இல்லைங்களா? அதுல வந்து எஸ் சில பொதுமக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதுல வந்து இடையூறுகள் இருந்தது. ஓரிரு வாரங்கள் இருந்தது. ஏடிஎம்ல போய் பணம் வித்ட்ரா பண்ண முடியல, அதனால வந்து கியூல நின்று சில பேர் உயிரிழந்தார்களா சொன்னாங்க. இதெல்லாம் அரசியலாக்கப்பட்டன. ஓகே, ஆனா அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு பணம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. டிமானிட்டைசேஷன்ல வந்து அன்னைக்கு இருக்கிற செல்லா நோட்டுகளை வந்து நீங்க வந்து 31 மார்ச் அந்த வருஷத்து பினான்சியல் இயர்க்குள்ள நீங்க வந்து உங்க வங்கி கணக்குல போய் டெபாசிட் பண்ணிடுங்க, அதுக்கு டைம் கொடுத்தாங்க, போய் டெபாசிட் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. ஸோ டெபாசிட் பண்ணினா என்ன ஆகும்னா, ஆப்வியஸ்லி அந்த பணங்கள் வந்து அடுத்த வருஷம் ஐடி ரிட்டர்ன்ல வந்து கணக்குல காட்டப்பட்டு அனைத்து கருப்பு பணமும் வெள்ளை பணமாக, டாக்ஸ் கட்டப்பட்ட வெள்ளை பணமாக மாறியது. அதன் மூலமாக நம்பர் 2 எக்கானமி, அன்ஆர்கனைஸ்ட் எக்கானமி வந்து ஆர்கனைஸ்ட் எக்கானமிக்குள்ள உள்ளவங்களுக்கு வந்து இதனோட எப்படி இது பார்க்கலாம் அப்படின்னா, அதுக்கு அடுத்த வருடம் பே பண்ண அட்வான்ஸ் டாக்ஸ் கலெக்ஷனும் ஆகட்டும், self assessment return, income tax return file பண்ணும் போது அவர்கள் பே பண்ண அந்த இன்கம் டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20-25% வரைக்கும் உயர்ந்து வந்தது. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சீரமைப்பு. இது ஒண்ணு. ரெண்டாவது, 2017 வந்து ஜிஎஸ்டி, இந்தியா தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தை. உலக பொருளாதாரத்துல ஒரு 145 கோடி மக்கள் வந்து கன்சியூமராக இருக்கின்ற, நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குவாங்க இல்லையா, தினப்படியில பாத்தீங்கன்னா அவங்க அரிசி வாங்குவாங்க, கோதுமை வாங்குவாங்க, இல்ல வீட்டுக்கு கலர் டிவி வாங்குவாங்க, மொபைல் வாங்குவாங்க, ஃப்ரிட்ஜு, காரு, அனைத்து இவ்வளோ பெரிய கன்சியூமர் சந்தையில வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் வரி விதிப்புல அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதாவது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா 2014 இந்த கடைசி பட்ஜெட் தாக்கல் செய்தாங்க இல்லைங்களா, யூபிஏ அரசாங்கம். யூபிஏ அரசாங்கம் தாக்கல் செய்வதற்கு அந்த அந்த தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி கடைசி பட்ஜெட்ல, இன்ட்ரீம் பட்ஜெட்ல வந்து ப.சிதம்பரம் வந்து ஒரு கிட்டத்தட்ட மன்னிப்பு கோர்ற மாதிரியே வந்து கேட்டுட்டு போனார். அதாவது எங்களால வந்து இன்கம் டேக்ஸ் கோடை கொண்டு வர முடியல, ஜிஎஸ்டியை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, சில பல காரணங்களுக்காக சொல்லிட்டு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து எங்களால முடியலன்னு சொல்லிட்டு போனார். அவரோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கணும்னா, சரி முடியல நாங்க சொல்லிட்டோம், அடுத்த வாட்டி பாவப்பட்டு எங்களை ஓட்டு போட்டு நீங்க வந்து அடுத்த வாட்டி தேர்ந்தெடுங்கன்ற மாதிரி ஒரு ஒரு கோரிக்கையை வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வச்சாரு மக்களுக்காக. ஆனா மக்கள் அதை நிராகரித்து விட்டார்கள். நீங்க சொன்னதே செய்யணும், செய்யல, அதனால வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு 2014ல இருந்து கன்சிஸ்டன்டா 3 முறை வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. சரிங்களா? ஜிஎஸ்டி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஃபார்ம். எல்லாருமே எல்லா நாடுகளும் போற்றி பாராட்டி எழுதுகின்ற கட்டுரைகள்லாம் நிறைய பார்த்திருக்கோம். One nation one tax. Okay, இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா அனைத்து மாநில
அப்ப நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டா ஜிஎஸ்டியும் டிமானிட்டைசேஷனும் வந்து சக்சஸ்ஃபுல் இம்ப்ளிமெண்டேஷன் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதாவது எந்த ஒரு சட்டங்கள் நீங்க கொண்டு வரும்போதும் முதல்ல ஒரு 3 அல்லது 6 மாதங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இருக்கும். இது ப.சிதம்பரம் வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, இந்த வரிகள்லாம் உயர்த்துவாங்க முன்னாடிலாம் இன்கம் டேக்ஸ்ல எல்லாம். அப்ப என்ன சொல்லுவாருன்னா, இந்த வரி உயர்வு என்பது வந்து உங்களுக்கு மருந்து மாதிரி, நீங்க மருந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்தை உட்கொள்ள வேண்டும், அந்த கசப்பை வந்து தாங்கிக் கொள்ள வேண்டும், அப்பதான் வந்து நோய் குணமாகும். அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் நான் இதை பார்க்கிறேன். அதாவது நீங்க ஆட்சியில இருக்கும் போது ஒரு பேச்சு பேசணும், ஆட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கும் இன்னொரு பேச்சு பேசணுன்றது மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் இதை பாக்குறேன். எஸ், 3 அல்லது 6 மாதங்களுக்கு டீத்திங் ப்ராப்ளம் இருக்குங்க. நீங்க புதுசா மொபைல் வாங்கினா கூட உடனே முதல் நாள் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுமா? அதுல என்ன அப்ளிகேஷன்ஸ் எங்க இருக்குது தடவை தானே செய்வோம். அது அது சரி பண்றதுக்கே உங்களுக்கு ஒரு வாரம் ஆகும் இல்லையா? அந்த பழைய போன்ல இருந்து புது போனுக்கு கான்டாக்ட் டேட்டாஸை மாத்துறது, மெசேஜை மாத்துறது, ஒரு சாதாரண மொபைல் போனை மாத்துறதுக்கே உங்களுக்கு ஒரு வாரம் ஆகுது. எப்படி விடுறதுக்கு? ஒரு நாட்டுல வந்து ஒரு புதிய வரி சீர்திருத்தத்தை கொண்டு வரணும், 145 கோடி மக்களுக்கும் கொண்டு வரணும்னா எவ்வளவு நாள் ஆகுங்க? புரியுதுங்களா? அது கொஞ்ச நாள் ஆச்சு. ஓகே, ஆனா அதனோட பலனை இன்னைக்கு நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 லட்சம் கோடிகளுக்கு மேலாக ஜிஎஸ்டி வருமானம் போய் கொண்டிருக்கிறது அனைத்து மாநிலங்களுக்கும். சரிபாதியாக முதல்ல நீங்க ஜிஎஸ்டி ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டுறீங்கன்னா 50% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, 50% சென்ட்ரல் கவர்மெண்ட். மீதி போற 50 சென்ட்ரல் கவர்மெண்ட், அங்க மேல போற சென்ட்ரல் கவர்மெண்ட் 41% திருப்பி மாநிலங்களுக்கு வரி பகிர்வுலாம் பிரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி வந்து முன்னாடி இருந்த வரி சட்டங்கள்ல இருந்துதான். புரியுதுங்களா? இதெல்லாம் கொண்டு வரணும்னு முயற்சித்து தான் UPA 2ல ட்ரை பண்ணாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல அவர்களால. ஓகே, இது ஒரு ரெண்டாவது காரணம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருடா வருடம், அதாவது இந்த கொரோனா காலத்துக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாக்டா வந்து டிசம்பர் 2019 கொரோனா வந்தது இல்லைங்களா, சைனா மூலமாக. அந்த 2020 பிப்ரவரி மாதம் ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 27 கோடி 28 கோடிகள் வரைக்கும் மத்திய நிதிநிலைக்கு தாக்கல் பண்ணாங்க. அது பண்ணினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல வந்து கொரோனா மிகப்பெரிய வீறு கொண்டு எல்லா நாடுகளையும் தாக்க ஆரம்பிச்சது. எல்லாரும் லாக்டவுனே போட்டாங்க. லாக்டவுன் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எக்கானமியே முடங்கி போச்சு. ஏப்ரல் 24 நினைக்கிறேன், ஞாபகம் சரியா இருக்கும்னா 24 2020 லாக்டவுன் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த கம்பெனிகளும் இயங்கவில்லை. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு நீங்க வந்து ஒரு இது கொடுக்கணும் இல்லையா, ஊக்கம் கொடுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு என்ன இதுன்னு பார்த்தோம்னா உடனே ஒரு மே மாதம் மே 2020லையும் சரி, செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், இந்த 3-4 மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆத்ம நிர்பர் பாரத்னு சுயசார்பு பாரதம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து பிப்ரவரியில தான் வந்து 28 லட்ச ரூபாய்க்கு 28 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டாங்க. திருப்பி ஒரு 30 லட்சம் கோடிகளுக்காக இந்த ஆத்ம நிர்பர் பாரத் 3 ஸ்கீம்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதுல வந்து நாட்டு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எம்எஸ்எம்இ ஸ்கீமுக்கு எம்எஸ்எம்இல இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 லட்சம் கோடிகளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு தானியங்களை வந்து மக்களுக்கு வந்து 80 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்தது. நிறைய பிஎல்ஐ ஸ்கீமை கொண்டு வந்தது, ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் 1,45,000 கோடி. அப்போ அதுக்கப்புறமா இன்க்ரீஸ் ஆகி அது 2 லட்சம் கோடி வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்கும் இன்னொரு பட்ஜெட்டுக்கும் நடுவில் கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடிகள் வந்து மக்களுக்கு வந்து நிதியாக ஒதுக்கினாங்க. அதுக்கப்புறம் வந்த பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் கட்டமைப்புகளுக்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கதிசக்தி மூலமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்காக ஒரு 7.5 லட்சம் கோடிகள் ஒதுக்கினாங்க. அது அடுத்த வருஷம் 10 லட்சம் கோடிகள் ஆச்சு, அதுக்கப்புறம் 11 லட்சம் கோடிகள் ஆச்சு. போன வருஷம் முடிந்த பட்ஜெட், அதாவது இந்த வருஷம் நிதியாண்டுக்கு போன இதுல பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க இல்லையா, இப்ப முடிந்த பிப்ரவரி மாதம் 13 லட்சம் கோடிகளுக்கு மேலாக கட்டமைப்புகளுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த கட்டமைப்புகளை நிதி ஒதுக்கீடு பண்ணினதுனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து காஷ்மீருக்கும் கன்னியாகுமரிக்கும் பொருட்களை வந்து தாராளமாக அனுப்ப முடிகிறது. சாகர்மாலா திட்டங்கள் மூலமாக அனைத்து துறைமுகங்களும் இணைக்கப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து யூபிஐ மூலமாக பணம் பட்டுவாடா செய்ய முடியும். 10 ரூபாய் இளநீ வாங்கினா கூட நீங்க வந்து யூபிஐல வந்து இளநீர் விற்கிற பணம் கொடுக்கலாம். 5 ரூபாய் காத்தடிக்கிற சைக்கிள் கடையில் கூட நீங்க போயிட்டு பணம் இல்லைன்னா கூட காத்தடிக்கிறதுக்கு 5 ரூபாய் வந்து இது கொடுக்கலாம், யூபிஐல கொடுக்கலாம். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அனைத்து எக்கானமிகளும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த ஒரு ரெகுலேட்டட் எக்கானமிக்குள்ள, நம்பர் 1 எக்கானமிக்குள்ள வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதனோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சி உயர்ந்து கொண்டு வருகிறது. இப்போ கடைசியா இப்போ நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்ச் 2025 குவார்டர் அதனோட ஜிடிபி growth வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 7.2% வந்து ஜிடிபி growth last குவார்டர்ல. அண்ட் ஒட்டுமொத்த growth for the last financial year வந்து 6.5%. அதாவது எந்த எக்கானமியும் க்ரோ ஆகாத பர்சன்டேஜ்ல நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கோம் கன்சிஸ்டன்டாக. எஸ், 7.5% போயிருக்கலாம், 8% போயிருக்கலாம், அதெல்லாம் கரெக்ட். ஆனா நம்ம வந்து உலகமே இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கிராமமானதுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம இங்க தும்மினா அங்க வந்து அவனுக்கு ஜுரம் வரா மாதிரி அந்த அளவுக்கு வந்து வியாதிகள் பரவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கானமி இம்பாக்ட் ஒரு கண்ட்ரில இருந்ததுன்னா அது இன்னொரு கம்பெனியோட இன்னொரு கண்ட்ரியை போய் தாக்கம் பண்ணுது. ட்ரம்ப் அங்க டாரிஃப் போட்டாருன்னா நமக்கு இம்பாக்ட் வருது, சைனாக்கு இம்பாக்ட் வருது, அனைத்து நாடுகளுக்கும். அப்படி இருக்கும்போது உச்சபட்சமாக நம்ம தான் 6.5% வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதனோட வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகின்ற நிதியாண்டிலையும் கிட்டத்தட்ட 6.3ல இருந்து 6.5 வரைக்கும் நம்ம வளர்ந்து போக போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து consistent efforts from NDA government led by Prime Minister Modi and இந்த மாதிரி ரிஃபார்ம்ஸ்லாம் கொண்டு வந்ததுனால தான் வந்து கட்டமைப்புகளை இன்வெஸ்ட் பண்ணதுனால, கடன் வாங்கினாலும் பரவாயில்லை, கடன் மிகவும் நல்லது, கரை மிகவும் நல்லதுன்ற மாதிரி கடனை வந்து எதுக்கு வாங்குறாங்கன்னா கட்டமைப்புகளை உருவாக்குவதற்காக. வெறும் ஃப்ரீபீஸ் கொடுக்கறதுக்காக கடன் வாங்குறது கிடையாது. வெறும் ஃப்ரீபீஸ் கொடுப்பதற்காக சட்ட இது வரிகளை உயர்த்துவது கிடையாது. போன பட்ஜெட்ல வந்து 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து யாரெல்லாம் வருமானம் ஈட்டுகிறார்களோ அவர்களுக்கு வரி கிடையாது இந்த பினான்சியல் இயர்ல சொல்லிட்டு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பணத்தை வந்து சப்சிடியை வந்து கொடுத்தா கரெக்டா அந்த உரிய நபருக்கு போகும், பணம் விரயமாகக்கூடாது இல்லைங்களா? கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து சப்சிடியில வந்து லீக்கேஜ் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது டைரக்ட் பெனிஃபிஷரி டிரான்ஸ்ஃபர் மூலமாக. ஸோ இது மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் நம்ம. அந்த அளவுக்கு வந்து டைட்டா கண்ட்ரோல்டு எக்கானமியாக இருக்கிறதுனால தான் நம்மளால கன்சிஸ்டண்டா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. பர்ஃபார்ம் பண்ணி இப்போ ஃபோர்த் எக்கானமியா வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு 2 வருடங்கள்ல, அதாவது 2027-28 காலகட்டத்துல ஜெர்மனியை தாண்டி போய்விடுவோம்.
இன்னும் 2 வருடங்கள்ல நம்ம டாப் 3ல வந்துருவோமா?
கண்டிப்பாக வருவோம், கண்டிப்பாக வருவோம். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வருவோம். அதாவது நான் வந்து ஜோசியம் சொல்லலை, அதாவது நம்ம சில பொருளாதார நிபுணர்களா இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்கள்லாம் ஜோசியம் சொல்லுவாங்க, இவர் இந்த அளவுக்கு வளர்ந்து போயிடும், இந்த அளவுக்கு வளராதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஃபேக்ட்ல சொல்றேன். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு தேதியில நம்ம வந்து $4.187 trillion எக்கானமில இருக்கோம். ஜெர்மனி வந்து கிட்டத்தட்ட $4.7 trillion எக்கானமில இருக்கிறாங்க. நமக்கு அவங்களுக்கும் தோராயமா வச்சுக்கோங்களேன் ஒரு $600 பில்லியன் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா நம்ம க்ரோ ஆக போற பர்சன்டேஜ் வந்து 6.5 ஆவரேஜா. ஆனா ஜெர்மனி க்ரோ ஆகிறது வந்து 0.6% மட்டுமே, 0.6% மட்டுமே தான் க்ரோ ஆக போறாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள காட்டிலும் 10 மடங்கு உயர்ந்து வளரப் போகிறோம். இது கன்சிஸ்டண்டா போக போறது உங்களுக்கு. ஸோ கன்சிஸ்டண்டா போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது அவங்களுக்கு வந்து 0.9ல போக போறாங்க. இந்த வருஷம் 0.0, 2025ல இருந்து 0% வளர்ச்சி அவங்களோடது. போன வருஷம் -0.2 -0.2 நெகட்டிவ் growth 2024ல ஜெர்மனி. 2025ல அவங்களோட ஃபிளாட் 0 தான் அவங்களோட வளர்ச்சி. 2026ல பார்த்தீங்கன்னா 0.9% வளர போறாங்க. ஸோ 0.9% 1% தான் வளர போறாங்கன்னா நம்மளை விட அவங்க நம்ம வந்து அவங்களோட 6 மடங்கு உயர்ந்து வளர போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கணக்கு மேக்ஸை போட்டாலே போதும். 4.1 into 6.5%, அதுக்கடுத்த 6.5% போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம $4.8 trillion, $9 ட்ரில்லியனுக்கு போயிடும், 4.9க்கு போயிடுவோம். அவங்க வந்து 4.8 இல்லை $4.85 trillion தான் இருப்பாங்க. ஸோ ஒரு 2 வருடங்கள்ல நம்ம வந்து ஜெர்மனியை பீட் பண்ணி விடுவோம்.
ஸோ ஜப்பானுக்கும் நமக்கு 0.001 தான் சொல்றாங்க. ஜப்பான் வளர்ந்துட்டா, ஜப்பான்னா 1% கீழே தான் வளர்றாங்க, நம்ம 6.5%. ஸோ அதனால வாய்ப்பே இல்லை. இன்னும் ஒரு 2-3 வருடங்கள்ல கண்டிப்பாக இந்தியா மூன்றாவது பொருளாதாரமாக வளர்ந்துவிடும். $5 ட்ரில்லியன்.
நீங்க சொல்ற மாதிரியே 3 ட்ரில்லியன் வளரப்பயே பாராளுமன்றத்திலேயே நம்ம பார்த்திருப்போம், முன்னாள் நிதி அமைச்சர் திரு ப.சிதம்பரம் அவர்கள் சொன்னாரு, எது பண்ணாட்டியும் அதுவே 3 ட்ரில்லியன் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுவும் அப்படிதானா? இதுக்கான நடவடிக்கைகள் மேஜரா இதனாலதான் இப்படி வந்ததுக்கான காரணம்?
அது ஒன்னே நல்ல ஒரு விடயம் சொல்லிடுற மக்கள் எல்லாருக்கும். இது வந்து ப.சிதம்பரம் ஐயா அவர்கள் ரொம்ப போற்றக்கூடியவர், மதிக்கக்கூடியவர், பொருளாதாரத்துல நல்ல ஒரு நிபுணத்துவமானவர். ஆனா அவர் பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லும் போது அதுல வந்து ஒளிவு மறைவு இல்லாம பிளாக் அண்ட் ஒயிட்டா வெள்ள தெள்ள தெளிவாக சொல்லணும். நான் அவர் என்ன சொன்னார்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். அதாவது 2004 காலகட்டத்துல யூபிஏ ஆட்சிக்கு வந்தாங்க. யூபிஏ ஆட்சிக்கு வரும்போது $0.7 ட்ரில்லியன், அதாவது $700 பில்லியன் தான் நம்ம எக்கானமி. அவர்கள் ஆட்சியை முடிச்சுட்டு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு $1.8 ட்ரில்லியன் எக்கானமி இருந்தது. ஸோ $1 ட்ரில்லியன் வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக. ஸோ $1 ட்ரில்லியன் வந்து 10 வருஷத்துல வளர்ந்தது அப்படின்னா $100 பில்லியன் தான் வருஷா வருஷம் வளர்ந்தது. சரிங்களா? அவர் சொன்ன மாதிரியே நம்ம சும்மாவே இருக்கிறோம் அப்படின்னா $100 பில்லியன் தானேங்க வருஷா வருஷம் வளரும். அப்படி வளர்ந்தது அப்படின்னா இந்த 11 வருஷ காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு $2.9 ட்ரில்லியன் தான் வளர்ந்துருக்கு இல்லைங்களா? 1.8ல விட்டுட்டு போனாங்க. 11 வருஷம் அவர் சொன்ன மாதிரி 11 into $100 billion $1.1 trillion கூட்டி பார்த்தீங்கன்னா 3.9, அவ்வளோதான். 2.9 2.9 தான் வளர்த்தணும். சரிதான், ரவுண்ட் ஆஃப் பண்ணி $3 ட்ரில்லியன் வச்சு $3 ட்ரில்லியன் இருக்கின்ற, அவர் சொன்னபடி போயிருந்தா $3 ட்ரில்லியன் இருக்கின்ற இடத்துல இன்னைக்கு $4.187 ட்ரில்லியன் வந்திருக்கு அப்படின்னா 2 மடங்கு உயர்ந்து இருக்கிறது. அவங்க விட்டு போகும்போது 1.8, இன்னைக்கு 4.2ன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரவுண்ட் அப் பண்ணிட்டு. ஸோ $2.4 ட்ரில்லியன் வளர்ந்து இருக்கிறோம் 11 வருஷத்துலன்னா $220 பில்லியன், $100 பில்லியன் எங்க, $220 பில்லியன் எங்க, 2.2 மடங்கு உயர்ந்து இருக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து சொல்லுவாங்க எல்லாரும், நம்ம வந்து அப்போ வந்து 8%ல க்ரோ ஆனோம், 7%ல க்ரோ ஆனோம், இப்போ 6.5% தான் க்ரோ ஆகிறோம். அதாவது ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும் பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து, உங்களோட பேஸ் ஜாஸ்தி ஆக ஆக சதவிகித குரோத்து கம்மியாகும். ரொம்ப தெளிவா புரிஞ்சு மக்கள் புரியாம சொல்லணும் அப்படின்னா, கார்த்தி உங்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளம், சரிங்களா? எனக்கு வந்து 1,00,000 ரூபாய் சம்பளம். நம்ம ரெண்டு பேரும் ஒரே முதலாளிகிட்ட வேலை செய்யறோம்.
முதலாளி என்ன பண்றாரு, உங்களுக்கு வந்து 100% இன்க்ரீஸ், சரிங்களா? 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க நீங்க, உங்களுக்கு 100% சம்பளம் இன்க்ரீஸ் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, கை தட்டுறீங்க நீங்க. ஆஹா ரைட்டு, 10,000 ரூபாய் நமக்கு பாக்கெட்ல கிடைக்க போகுதுன்றாங்க. எனக்கு 1,00,000 ரூபாய், எனக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உனக்கு வந்து 20% இன்க்ரீஸ் அப்படின்றாரு. ஸோ 20% இன்க்ரீஸ்னா 20,000 ரூபாய். கார்த்தி வந்து இந்த ரெண்டுத்தையும் ரெண்டு இடத்துலையும் இருக்கும்போது எந்த சம்பளம் வந்து அவருக்கு ஏற்புடையதாக இருக்கும், இன்க்ரிமெண்ட் வந்து ஏற்புடையதாக இருக்கும்? 100% வாங்கின 10,000 ரூபாய் வாங்குற கார்த்திகா, இல்ல 20% வாங்கினா 1,00,000 ரூபாய் இருக்கிற சம்பளம் இருக்கிற SUBRA? எனக்கு 20,000 ரூபாய் பாக்கெட்ல வரும், உங்களுக்கு 10,000 ரூபாய் பாக்கெட்ல வரும். ஆனா உங்களுக்கு 100% எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்?
100% தான் சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு டபுள் மடங்கே வருது அப்படின்னு
வருது, ரைட்டுங்களா? இப்படிதான் வந்து அரசியல்வாதிகள் மக்களை மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா 100% வந்தாலும் உங்களுக்கு வர்றது வந்து கையில வந்து 10,000 ரூபாய் தான் வரும். 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, 100% 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் தான் பேங்க்ல வரும். நான் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், எனக்கு 20% தான், ஆனா எனக்கு 20,000 ரூபாய் கிடைக்குது. ஸோ 20,000 பெருசா 10,000 பெருசான்னு பார்க்கணும். ஏன்னா உங்களோட பேஸ் ஜாஸ்தியா இருக்கும்போது சதவீதத்தை கணக்கில் எடுத்துக்க கூடாது. சதவீதம் என்பது ஏமாற்று வேலை. ரூபாய் எவ்வளவு ஜாஸ்தி பாக்கெட்ல பணத்தை பேங்க்ல எவ்வளவு வந்திருக்கு அதான் பார்க்கணும். அப்படித்தான் வந்து 6.5% இருந்தாலும் 8% 6.5% குறைந்திருந்தாலும் உங்க பேஸ் இன்னைக்கு $4.2 trillion இருக்கும்போது அந்த 6.5 is the best number. அதுதான் வந்து உலகத்துல மிகப்பெரிய நம்பர், யாராலும் அச்சீவ் பண்ண முடியாத நம்பராக இன்னைக்கு இருக்குது. அதனாலதான் சொல்றோம், இந்தியா வந்து மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொருளாதாரம் இன்னும் 2 வருடங்கள்ல இல்ல 2.5-3 வருடங்களுக்குள்ள $5 trillion அடைந்து மூன்றாவது பொசிஷனுக்கு சீக்கிரமா வந்துடும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, எவ்வளவோ கேலி கிண்டல்களுக்கு உட்பட்டவங்க நம்ம நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். கிட்டத்தட்ட ஊர்கா மாமி அப்படிங்கிற அளவுக்கு கேலி கிண்டல் வந்து இங்க இடதுசாரியார்களாலும் சரி திராவிட கூட்டங்களாலும் சரி அவ்வளவு கேலி கிண்டலுக்கு உள்ளாகிட்டாங்க. பட் அவங்க பதில் வந்து இப்ப நம்ம செயல்முறையில பாக்குறோம். 5வதுல இருந்து 4 3ன்னு நீங்க சொல்ற மாதிரி இன்னும் 2 வருஷத்துல 3ஆவது நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்களோட பங்களிப்பு ஒரு பெண்மணியா சொல்லணும்னா எவ்வளவு பெருசு இதுல?
சரி, கண்டிப்பா பெண்மணியா இருக்கும்போது நிறைய கிண்டல் கேலிகளுக்கு வந்து அவங்க வந்து உள்ளாக்கப்பட்டார்கள். அதாவது நம்ம எல்லாருக்குமே என்ன பண்ணுவோம்னா, தமிழ் தமிழ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் மிகப்பெரிய ஒரு வல்லரசாக போகின்ற நாட்டுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய இடத்துல ஒரு நிதி அமைச்சரா இருக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே மறுக்கிறது இவங்களுக்கு. தமிழ் தமிழ் வார்த்தையில மட்டும்தான் தமிழ், வெறும் கடிதத்துல மட்டும்தான் தமிழே தவிர தமிழ் உணர்வு இருக்கான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் நீங்க ரெகக்னைஸ் பண்ணுங்க, எஸ் ஒரு தமிழ் மகள் வந்து கண்டிப்பா அங்க ஒரு பெரிய நாட்டின் நிதி அமைச்சரா இருக்கிறாங்க, அது வந்து பெரிய பாராட்டுதலுக்குரிய விஷயம். ஆனா அவங்களோட ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா, நீங்க கிண்டல் கேலி பண்ணினா கூட நாட்டிற்கு என்ன தேவையோ அவங்க வந்து ஒவ்வொரு பட்ஜெட்லையும் எந்தெந்த அமைச்சகத்துக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ண வேண்டும், அண்டு எந்தெந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ண வேண்டும். இவங்க கூட கேட்கறாங்க, எங்களுக்கு வந்து நிதியே வரதில்லை, அது நிதி ஆயோக்ல வந்து நிதி எங்களுக்கு வந்து வஞ்சித்து விட்டார்கள்னு சொல்றாங்க. இப்ப குறிப்பா இப்போ வந்து நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தார் இல்லையா முதலமைச்சர், நிதி ஆயோக் கூட்டத்துல போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறார் இல்லையா. அந்த மனுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாநில பகிர்வுகளுக்கு வந்து 41% வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்க வேண்டும் மத்திய அரசாங்கத்திலிருந்து வரிகள் அப்படின்னு போட்டு. இவர் என்ன சொல்றாருன்னா, 41% நீங்க போட்டிருக்கிறீங்க, ஆனா 33.16% தான் எங்களுக்கு வருது அப்படின்றாரு. ஆனா இதே கேள்வியை வந்து திருச்சி சிவா அவர்கள் ராஜ்யசபால எம்பியா வந்து 18 மார்ச் 2025 கேட்டிருக்காரு. அதற்கு வந்து எழுத்துப்பூர்வமாக விடை கொடுத்திருக்கிறார்கள் பினான்ஸ் அமைச்சகத்திலேருந்து, பினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து. 41% எப்படி வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் பிரித்தளிக்கப்படுகிறது, வருஷா வருஷம் கடந்த 3 வருஷங்களா எப்படி பிரிச்சு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 41% டேலி பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. அந்த பதிலை வந்து திருச்சி சிவா அவர்கள் சிஎம் கிட்ட கொடுத்தாங்களான்னு தெரியல, அவர் படிச்சாரான்னு தெரியல, இல்ல படிச்சு படிக்காம வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி போயிட்டு, அதாவது வந்து ஃபெயில் ஆகுன்ற தெரிஞ்சே போயிட்டு அங்க போயிட்டு விளையாடுறது, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான வேலைகளை வந்து இந்த தமிழ் திராவிட மாடல் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு வந்து புரிய ஆரம்பித்திருக்கிறது. புரிய ஆரம்பித்து அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவாக வருகின்ற 2026 அந்த தேர்தலில் வந்து வெளிப்படும் பார்க்கிறோம்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இத வந்து அவங்களுக்கு உணர்ந்தனாலதான் மூணாவது தடவை வந்து மோடி அரசாங்கத்தை மக்கள் வந்து அரியணையில அமர வச்சிருக்காங்க. இதை இன்னும் எதிர்கட்சிகள் உணரவில்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம். வணக்கம்.